ஸோ எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக நம்ம புண்ணிய தீர்த்தம் சேனலில் வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறது, நம்ம ஸ்டார்டிங் இமயமலை தீர்த்தம், அப்புறம் நம்மளோட பஞ்சலிங்க அருவி, சுத்த காவேரி தீர்த்தம் பேக் பண்ணுறதெல்லாம் காட்டியிருப்பேன். ஸோ ஆக்சுவலாக நேற்று நம்ம வந்து தீர்த்தமலை வந்து ஊதிருந்தோம். அதாவது தீர்த்தமலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு இருபத்தி இருபத்தஞ்சு லிட்டர் can வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ ஆக்சுவலாக பத்து லிட்டர் வந்துட்டு தனியாக நம்ம அகஸ்திய தீர்த்தம் எடுத்திருக்கோம். இன்னும் பதினஞ்சு லிட்டர் வந்து தீர்த்தமலை எடுத்துட்டோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஒரு பா பாதி மட்டும் நம்ம தீர்த்தமலை ஊற்றி எடுத்து வச்சாச்சுங்க. ஸோ இன்னொரு கேன் பெரிய கேன் இருக்குது. இதில் அகஸ்திய தீர்த்தம் மட்டும் ஸ்டார்டிங் வந்துட்டு சில பேருக்கு கொரியர் பண்ணணுன்றதுக்காக கொஞ்சமாக எடுத்துருக்கோம் நம்ம. இப்போ நான் அடுத்து அகஸ்திய தீர்த்தம் ஊற்றிடணும். ஸோ அது ஆக்சுவலாக உங்களுக்கு காட்டிடணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அன்றைக்கி போட்டு துணி போட்டு மூடி வச்சிருங்க. அடுத்து இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணுறேங்க. ஸோ பாருங்க, நான் அடுத்து வந்துட்டு இதில் என்ன அகஸ்திய தீர்த்தம் இருக்குது, தீர்த்தமலையோட இருக்குது. தென் அதுக்கப்புறம் வந்து தலக்காவேரியோட இன்னொரு கேன் பெரிய கேன் இருக்குதுங்க. ஸோ இதை இப்போ அடுத்து நம்ம ஊற்றி Filter பண்ண வைக்கணும். ஸோ இப்போ ஆக்சுவலாக உள்ள ஒன்றுமே இருக்காது, இருந்தாலும் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் காட்டின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு உள்ள ஃபுல்லாக ஓப்பனாக காட்டுறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக பாட்டிலெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிறையா அடுக்கி அடுக்கி ஊற்றி வச்சாச்சுங்க. ஸோ இந்த சைடு இந்த சைடெலாம் எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தீர்த்தமலையோட பெரிய கேன் ஒன்று கேன் இருக்குது. தென் அதுக்கப்புறம் வந்துட்டு அகஸ்தியருடைய தீர்த்தமலை. ஸோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு அகஸ்தியரோடது. தென் அதுக்கப்புறம் வந்துட்டு தலக்காவேரியோடது இன்னொரு கேன் இருக்குது. ஸோ இந்த மூணு கேன் முடிச்சுட்டு நம்ம ஆல்மோஸ்ட் நிறைய தீர்த்தம் ஊற்றி வச்சாச்சுங்க. ஸோ இப்போ அடுத்து தீர்த்தமலையோட அகஸ்திய தீர்த்தம் மட்டும் ஊற்ற போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அன்றைக்கி நம்ம எடுத்திருந்தோம், சாம்பிளுக்காக எடுத்து ஊற்றணும். கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் ஆன்லைனில் ஆர்டர் கேட்டாங்க அப்படின்றதுக்காக எடுத்து ஊற்றிடணும். ஸோ பேலன்ஸ் இப்போ தான் எடுக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ ஆக்சுவலாக நம்ம கேரி பேக் வந்து ஏன் போடுறோம் அப்படின்னா, அந்த கொஞ்சம் தண்ணி வந்து நாங்கள் அங்கே வந்து ட்ராவல் பண்ணி கொண்டு வரும்போது ஆடி கீழே விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக எடுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம போட்டு வைக்கிறோம். ஸோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக காட்டுற பக்கத்தில் பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக ஃபுல்லாகவே அகத்திய தீர்த்தம் எடுத்தது தான், பார்த்துக்கோங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு டஸ்ட் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா நம்ம அங்கேருந்து இந்த ஊற்றுல தான் எடுக்கிறது. ஸோ அதே மாதிரி நம்ம Filter வந்துட்டு சுண்ணாம்பு கல்லு தான் போட்டிருக்கோம். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஏன் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா இயற்கை முறையில் தான் நம்ம அப்படியே Filter பண்ணுறோம். ஸோ கீழே பார்த்தா தெரியும், கீழே தண்ணி கிடையாது. காட்டிடுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒன்றும் இல்லை ஆக்சுவலாக அதில். ஸோ மக்களுக்கு டேரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு வர்றதை நம்ம அப்படியே தாங்க கொடுக்குறோம். ஏன்னா சில பேர் நினைப்பீங்க கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ அடுத்து வந்து இப்போ தீர்த்தம் ஊற்றிடலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தா தெரியும் அகஸ்திய தீர்த்தம். ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு முன்னாடி தான் ஊற்றுறேன். ஆக்சுவலாக தீர்த்தம் ஊற்றியாச்சுங்க, உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன். ஆக்சுவலாக பாருங்கள், தீர்த்தம் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். ஏதாவது டஸ்ட் இருக்கா நீங்களே பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக இப்போ ஃபுல்லாக இப்போ Filter ஆகிட்டு இருக்குது. உள்ள சவுண்டு இருக்குதுன்னு தெரியல உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம Filter பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம அடுத்து மூடி வச்சுருவோங்க. ஸோ அடுத்து அடுத்து அவங்களுக்கு அகத்திய தீர்த்தம் பேக் பண்ணும்போது நான் காட்டுறேன் உங்களுக்கு.